Hi friends, Ayyanar Thunai serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிலா போயிட்டு கார்த்திகா கிட்ட ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு கார்த்திகா, அண்ணன் எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அவர் என்ன தப்பு பண்ணாரு, அவரை எதுக்காக தண்டனை அனுபவிக்கணும், இதுக்கு மேலேயும் நீ வந்து உண்மையை மறைக்காம என்ன நடந்ததுன்றதை நீ சொல்லிதான் ஆகணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் நான் என்ன பண்ணட்டும், என் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்னை அடைச்சி வச்சிருக்காங்க, என்னால் உண்மையை சொல்லக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் இப்போ இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து வீடியோ கால் பண்ணுறேன், அது மூலியமா கூட நீ உண்மையை சொல்லிடலான்னு சொல்கிறாங்க. சரி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கார்த்திகா வந்து சொல்கிறாங்க. உடனே கார்த்திகா வந்து சொன்னதுமே அங்கே போயிட்டு இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர், அவள் வந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில அவளுடைய குடும்பம் அவளை அடைச்சி வச்சிருக்கு, அதனால அவள் வீடியோ காலில் வந்து உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி பண்ணுமா வீடியோ கால்னு சொல்கிறாங்க. பண்ணும்போது கரெக்டாக கார்த்திகாவுடைய அம்மா வந்துடுறாங்க. அவங்க வந்ததும் கார்த்திகாவால் ஃபோனை அட்டன் பண்ணுறதே இல்லை. உடனே கார்த்திகா கிட்ட வந்து கோபமா, என்னடி எங்களுக்கு எதிராக வந்து ஆதாரத்தை சொல்லலாம்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ணிருக்கியா, ஒருவேளை நீ மட்டும் அப்படி ஒரு ஆதாரத்தை சொன்னா நானும் அப்பாவும் தூக்கு போட்டு செத்துடுவோம், ஒழுங்கு மரியாதையை ஃபோனை கொடுடின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிக்கிறாங்க. இப்ப கார்த்திகா எதுக்காக சேரன் மாமா மேல இப்படி ஒரு பழியை தூக்கி போட்ட, மாமா பாவம் இல்லையா நல்லா சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ரொம்பவே கோபமா, போதும் வாயை மூடடி, எப்படிப்பட்ட கேவலமான நீ வேலையை செஞ்சிருக்க, உனக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கோபப்படுறாங்க. உடனே நிலா அவ வர முடியாத சூழ்நிலையில இருக்கா, ஒரே ஒரு நிமிஷம் சார், நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க, நீங்க வந்தீங்கன்னா உண்மை என்ன ஏதுன்றது தெரியும் சொல்லிட்டு இன்ஸ்பெக்டரை கார்த்திகாவோட வீட்டுக்கே கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் கார்த்திகாவோட அம்மா அழுது டிராமா எல்லாம் பண்றாங்க. சார் என் பொண்ணு வந்து ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிருக்கா, இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்ததை நினைச்சு ப்ளீஸ் சார் தயவு செஞ்சு நீங்க அவளெல்லாம் விசாரிக்காதீங்கன்னு சொல்றாங்க. அதை நாங்க முடிவு பண்ணிக்கிறோம், முதல்ல அவளை வர சொல்லுமான்னு சொல்றாங்க. இப்ப கார்த்திகா வந்து சார் நான் தான் அவரை தேடி போனேன், எனக்கும் என் மாமாவை ரொம்ப பிடிக்கும், எனக்கு விருப்பமே இல்லாம கல்யாண ஏற்பாடு பண்றாங்க, அதை பிடிக்காம தான் நான் இங்க இருந்து போகணும்னு சொல்லிட்டு கதறி எழுது எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டு கோபப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போலீஸ் வந்து இப்ப அவங்க எல்லாருமே வெளியே எடுத்துடுறாங்க. இப்ப நிலாவை பயங்கரமா எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க ரொம்பவே சந்தோஷத்துல. இப்ப கார்த்திகோட அப்பா பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போது வெயிட் பண்ணி பார்க்க.